அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் நிர்ணயம் பண்ணுறது ஒரு ஜாதகத்தில் எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து முழுசாக பார்க்கலாம். பொதுவாக வந்து ஆயுள் வந்து ஒரு ஜாதகத்துக்கு அற்ப ஆயுளா இல்லை மத்தியம ஆயுளா இல்லை நீண்ட ஆயுளா அப்படின்னு வந்து நிர்ணயம் பண்ணுறதுல நிறைய வழிமுறைகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஜோதிடருக்குமே ஒரு சவாலான அமைப்பாக தான் இருக்கும். நீண்ட கால எடுப்பில் நிறைய வந்து அனுபவம் உள்ள ஜோதிடர்கள் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆயுளை நிர்ணயம் பண்ணுறதுல ஒரு திறமையான அமைப்பை வந்து எடுத்துக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படி ஆயுளை வந்து நிர்ணயம் பண்ணுறது, ஆயுளுக்கு எந்தெந்த பாவமெல்லாம் முக்கியம், அதை பற்றி நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த அற்ப ஆயுள் ஜாதகர் எப்படி வந்து ஒரு இந்த சின்ன வயசில் இறந்தார் அப்படிங்கிறத அந்த ஸ்க்ரீனில் வர ஜாதகத்தை வச்சு நம்ம வந்து எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து முழுவதுமாக பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஆயுளை நிர்ணயம் பண்ணுறதுல 8ஆம் அதிபதி மட்டும் நம்ம வச்சு ஆயுளை வச்சு நிர்ணயம் பண்ணக்கூடாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா லக்னம் லக்னாதிபதியோட அமைப்பு வந்து ஒரு 30% அளவுக்கு பலம் எடுத்துக்கணும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா 8ஆம் இடம் 8ஆம் அதிபதி அதுக்கு ஒரு 30% அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆயுள் எடுத்துக்கணும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஆயுள் காரகன் சனி இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு 30% எடுத்துக்கணும். மொத்தமாக சேர்த்து தான் உங்களுக்கு வந்து ஒரு 90 விழுக்காடுகள் அமைப்பு இருந்தால் தான் ஒரு 90 95 வயசு தான் எல்லாருக்கும் ஒரு இயல்பாக வயசே உங்களுக்கு வந்து ஒரு 90 95 100 தாண்டி யாரும் பெரும்போது இருக்கிறது கிடையாது. அப்படி தான் வந்து நம்ம வந்து பலன் எடுக்கணும். 8ஆம் இடத்தை வச்சு மட்டும் நம்ம வந்து பலன் எடுக்கக்கூடாது. அப்படி பார்க்கையில வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லக்கணம் லக்னாதிபதி அதில் யாராவது ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். 8ஆம் இடம் 8ஆம் அதிபதி அதில் யாராவது ஒருத்தர் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது இல்லாமல் உங்களுக்கு சனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதில் ஏதாவது 2 பலமாக இருந்ததுன்னா ஒரு தோராயமாக ஒரு 60 வயசு வரையும், இல்லை 3 பலமாக இருந்தால் ஒரு 90 வயசு வரையும் இப்படி தான் வந்து இருக்கிறாங்க. இல்லை 2 இது அடிபட்டுருச்சு, ஒன்று மட்டும் பலமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 30 35 வயசுங்கிறது ஒரு அற்ப ஆயுளுங்கிற அமைப்புக்கு வந்துடுது. ஓகேவா? இப்போ அந்த உதாரண ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் இயல்பாகவே வந்து ஒரு ஒரிஜினலாக வாழ்ந்து இறந்த ஒரு ஜாதகம் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சிக லக்கணமாகி ரிஷப ராசியில் உங்கள் ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. லக்கணத்தை வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துல சனி வந்து உங்களுக்கு ஆட்சியாக இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு ராசியை வந்து லக்கணத்தை வந்து பார்த்திங்கன்னா சனி 10ஆம் பார்வையை பார்க்குது. செவ்வாய் வந்து 7ஆம் பார்வையை பார்த்து லக்கணத்துக்கு சனி செவ்வாய் ரெண்டும் ஒரே நேரத்தில் பார்த்து லக்கணம் முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கு இந்த ஜாதகத்துக்கு. சனி செவ்வாயும் ஒரு இடத்துல சேர்ந்து இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்த பார்த்தாலும் அந்த இடம் வந்து முழுவதுமாக பாதிக்கப்படும். அதுக்கு வேறு ஏதாவது சுபகிரக தொடர்பு இருந்தால் மட்டும்தான் அதில் இந்த பாவங்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அந்த இடங்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதான் வந்து நம்ம நிறைய இதில் பார்த்துருந்துருக்கோம். இந்த ஜாதகத்துக்கும் அதேமாதிரி அமைப்பு தான். இதில் வந்து லக்னம் வந்து முழுவதுமாக பாதிக்கப்பட்டுட்டு. ஓகேவா? அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த புதன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து நீசமாக இருக்கிறாரு இந்த ஜாதகத்துக்கு. இது நம்ம வந்து எப்படி பலன் எடுக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த லக்னாதிக்கு வீடு படுத்த சுக்கிரன் இங்கே வந்து உங்களுக்கு வந்து நீசமாக இருக்கிறாரு. இதில் வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாரு. ராகு வந்து சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாரு. சந்திரன் வந்து உங்களுக்கு சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாரு. லக்னாதிபதியும் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாரு. அதாவது ரிஷபத்துலேயும் துலாமலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 முக்கிய கிரகங்கள் இருக்குது. அந்த வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து கன்னியில் வந்து நீசமாயிட்டார். இதுக்கு எந்த விதமான நீச்ச பங்கமும் கிடைக்கல, முழுவதுமாக நீசமாகி தான் இருக்கிறாரு. வீடு கொடுத்த புதனும் அந்த அளவுக்கு சாண பலத்தோடு இல்லை இந்த ஜாதகத்துக்கு. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதியான புதன் அதோட சேர்ந்திருக்க சூரியனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாண பலம் மறைமுகமாக இழந்திருக்கிறாங்க. எப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருக்க சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா அவர் உங்களுக்கு ரிஷபத்தில் அவரும் வந்து நீசமற்றோட வீட்டில் தான் இருக்கிறாரு. மறைமுகமாக இதில் புதனும் சூரியனுமே இதில் வந்து பாதிக்கப்பட்டுட்டாங்க. இதில் இருக்கிற ஒரே சாணபலத்தோடு இருக்கிற ஒரே கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சனி மட்டும்தான் அதில் ஆட்சியாகி வக்கரமாகி 4ஆம் இடத்துல சசயோகம்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பில் சனி மட்டும்தான் அதில் வலுப்பட்டிருக்கிறாரு. மற்றபடி உள்ள அனைத்து கிரகங்களும் இதில் வந்து சாண பலத்தை இழந்துருச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், செவ்வாய், ராகு, குரு இவங்க 4 பேருக்கும் வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து கன்னியில் நீசமானது. இது ஒரு பெரிய மைனஸான அமைப்பு போயிட்டு 4 கிரகமும் ஒரு கிரகத்தோட பிடிக்கு வந்துட்டு அங்கே சாண பலம் இல்லாமல் அவர் நீசமாயிட்டார். வேறு எந்த சுபகிரக தொடர்பும் கிடைக்கலங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு வந்து லக்னம், லக்னாதிபதி, முக்கிய ராஜ கிரகங்கள் எல்லாமே சாண பலத்தோடு இழந்து இந்த ஜாதகம் வந்து பாதிக்கப்பட்ட அமைப்பில் இருக்குது. இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி வந்து உங்களுக்கு லக்னம் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டதுனால இது வந்து உங்களுக்கு ஜாதகர் வந்து ஒரு பெரிய திறமை இல்லாமல் வந்து உங்களுக்கு நிறைய சிரமங்களுக்கு இடையூறில் தான் அந்த ஜாதகர் வளர்ந்து வர்றாரு. இந்த ஜாதகத்துக்கு நம்ம ஜோதிட ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். 9ஆம் இடத்துல பாவர்கள் இருந்தால் பூர்வீகம் அப்பா சார்ந்த விஷயங்களை நிறைய பாதிப்புகளை வந்து அனுபவிக்கிறார். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். இதில் 9ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்த அஷ்டமாதிபதியும் உங்களுக்கு வந்து பாவகமான காரகோ பாவனாஸ்தியான சூரியனும் அதே இடத்துல இருக்கிறதுனால 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவங்க அப்பா இளம் வயதிலே இறந்துட்டார். இவர் வந்து சொந்த அப்பா சொந்த வந்த ஊரை விட்டு வெளியூருக்கு வெளியிடங்களுக்கு இடம் மாறி வர்றாரு இந்த ஜாதகர். அப்புறம் இதில் லக்னம் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டு சனி செவ்வாயும் பாதிக்கப்பட்டதுனால ராசி லக்கணத்தோட சனி தொடர்பு கொண்டதுன்னா தீய பழக்க வழக்கம், அந்த மது போதை இது போன்ற விஷயத்துக்கு அடிமையாக வர்றது ஜாதகர். சின்ன வயசுலேயே வந்து மது போதைக்கு அடிமையாகி நிறைய பிரச்சனைகளையும் இடையூறுகளையும் சந்திக்கிறாரு. படிப்பும் சரியான அமைப்பில் இல்லை அந்த ஜாதகத்துக்கு. இளம் வயதிலே இந்த நிறைய நெருக்கடிக்கு உள்ளாகி இந்த ஜாதகர் ரொம்ப சிரமத்தை அனுபவிக்கிறாரு. அப்புறம் அந்த 2016 இந்த 12 இருக்க குருமகாதசை வந்தோன்னா ஜாதகரோட அந்த தீய பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு வந்தவங்களுக்கு 12ஆம் இடம் வெளியூர் வெளிநாடுகளில் குடிக்கிறது. 12 ராகு குரு சேர்ந்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இவங்க வெளிநாட்டுக்கு போகிறாரு. அங்கேயே சிறிது காலம் வந்து வேலை விஷயத்துக்காக வந்து வேலையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அது இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் வந்து பண்ண பலம் எழுந்திருக்கிறதுனால சனி மட்டும்தான் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான அமைப்பில் இருக்கிறதுனால சனியோட தொழிலில் இந்த கட்டடத்துறையில் இந்த கம்பி ஒர்க்கு பார்க்குற வேலையை அவர் வந்து கம்பி வேலை பார்க்குறாரு. ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு வேறு எந்த கிரகமும் பலம் இல்லை. எந்த கிரகம் அதிக சுத்தமாக அதிக பலமாக இருக்கோ அவங்களோட தொழில் வேலையை தான் ஒரு ஜாதகர் செய்வார். இந்த ஜாதகத்தில் அதனால் வந்து சனியோட தொழிலை கம்பி கட்டுற வேலை வந்து ஒரு பார்க்குறாரு. இந்த ஜாதகத்தில் அதுவும் கோயில் கட்டுற வேலையை பார்க்குறாரு. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால கோயில் கட்டுவாங்க, கோயிலுக்கு நிதி உதவி பண்ணுவாங்க. அந்த மாதிரி அமைப்பில் இந்த இதில் வந்துடும் உங்களுக்கு. அதனால் இந்த வெளிநாட்டில் கோயில் வேலைங்கிறது ஜாதகர் பார்த்தாரு. அது மூலம் அங்கே வைக்க சம்பாத்தியம் மூலம் ஊருக்கு வந்து ஊரில் உள்ள கோயிலுக்கு நிதி உதவி பண்ணுறது, கோயில் கட்டுறேன்னா வந்து டொனேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார்.
குரு தசையில் உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதி புத்தி புதன் புத்தி வந்ததும் உங்களுக்கு வந்து உங்கள் சொந்த ஊருக்கு வர்றாரு ஜாதகருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 27 வயசு ஆகுது. சொந்த ஊருக்கு வர்றாரு. திருமண வேலைக்காக, திருமணத்துக்காகவும் வீடு வாசல் கட்டுறதுக்காகவும் ஒரு அமைப்புக்காக வந்து சொந்த ஊருக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. அந்த ஊருக்கு வந்து சேர்றாரு ஜாதகர். உங்களுக்கு சொந்த ஊர் வந்ததும் ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. எனக்கு என்னட்டேருந்து ஒரு எங்கள் ஊர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் அளவுக்கு, ஒரு 15-20 கிலோமீட்டர் இருக்கும் அவங்க ஊர். அங்கேருந்து எனக்கு வந்து ஜாதகம் பார்க்க வர்றாங்க. இது வந்து உங்களுக்கு இப்போ மேரேஜ் பண்ணலாமா, தை மாதம் மேரேஜ் பண்ண போகிறோம், அது இல்லாமல் உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான வேலைகள்லாம் இப்போ வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், புதுசாக இடம் வாங்கியிருக்கிறோம், எப்படி இருக்குது நேரம்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி என்கிட்ட வர்றாங்க. நான் அந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா அந்த உங்களுக்கு வந்து சனியை தவிர பாக்கி எல்லாம் பலம் எழுந்திருக்கிறதால அந்த ஜாதகருக்கு ஆவரேஜாக 30 வயசு தான் அப்படிங்கிற அமைப்பை நான் வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு, அதுவும் புதன் புத்தி அஷ்டமாதிபதி புத்தியே இப்போ நடக்கிறதுனால அடுத்த ஒரு 2 வருஷத்தில் ஆயுள் பங்கம் வரப்போகுதுங்கிறத நான் வந்து உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் இதை நான் உங்கள்கிட்ட சூதகமாக சொல்கிறேன். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வீடு மனையோ திருமணம் கட்டுறதுக்கான இயல்பான அமைப்புலேயோ இல்லை. இது ஜாதகர் கொஞ்சம் ஆயுள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. இரவு நேரங்களில் வெளியில் எங்கேயும் ஜாதகரை அனுப்பாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. வேலை தொழில் அமைப்புகளுக்கு போகும்போதும் சரி, வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக இருந்துங்க. குறிப்பாக இரவு நேர அமைப்புகளில் எங்கேயும் வெளியில் வந்து அதிகமாக வந்து அலையாமல் உள்ள வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி நான் வந்து அவாய்ட் பண்ணு சொல்லிட்டேன். ஆனால் அவங்க அதையும் எதையும் கேட்குறதா இல்லை. அவசரமாக வீடு கட்டுறதுக்கான வேலையெல்லாம் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் ஒரு பொண்ணை அவங்க பார்த்து அது திருமணத்துக்கு வேலைகளும் தயாராகிட்டு இருக்குது. ஆனால் நிச்சயம் எதுவும் பண்ணல. திருமணத்து வேலையும் சீக்கிரமாக வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் அந்த குரு தசையில் புதன் புத்தி அஷ்டமாதிபதி புத்தியில் உங்களுக்கு ஒரு நாள் வந்து இரவு நேரத்தில் அவங்க வெளியில் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வெளியில் போகும்போது ஒரு பெருமாள் கோயில் படியிலேருந்து உங்களுக்கு வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் தடுமாறி கீழே விழுந்து இரவு ஒரு 12 மணிக்கு உங்களுக்கு வந்து 2022 ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வந்து நைட்டு வந்து ஒரு 12 மணிக்கு வந்து பெருமாள் கோயில் குளத்தில் தடுமாறி விழுந்து இறந்துடுறாரு. மறுநாள் தான் உங்களுக்கு வந்து நியூஸ் தெரியுது. ஏன் அப்படின்னு இவர் வந்து இந்த அமைப்புக்கு போனார்னா, ராகு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிற வந்து ராகு குருவும் சேர்ந்துருக்கு. குரு வந்து கோயில் குளம் இது அமைப்பு குறிக்கிறது. ராகு வந்து இரவு நேரத்தை குறிக்கிறது. அதனால் இரவு நேரத்தில் அந்த கோயில் குளத்தில் போய் அவர் இருந்து அங்கு அஷ்டமாதிபதி புதன் புத்தினால வந்து மூச்சு ஒரு நுரையீரலில் தண்ணி பூந்து இவர் வந்து இறந்துருக்கிறாரு. இதை நான் வந்து ஏற்கனவே வந்து நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லியிருந்தேன். அதை அவங்க ஒன்றும் பெருசாக எடுக்கலை. ஏன்னா பையனுக்கு வந்து திருமணம் பண்ணுற காலம் வந்துட்டுங்கிறதுனால அதை அவங்க ஒரு பெருசாக எடுத்துக்கல. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாருக்கும் மறுநாள் தெரிய வருது. ஊரெல்லாம் ரொம்ப எல்லோரும் பேசிக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு, இறப்பு நிகழ்ச்சிக்கு நானும் போயிருந்தேன். அப்போ தான் அவங்களோட தாய் வந்து அன்னைக்கே சொன்னீங்களா ஐயா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அழுதாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கே அது ஞாபகம் வந்து நானே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பலன் சொன்னதை நானே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அது என்ன நடந்தது, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விசாரணை பண்ணிவிட்டு நான் அவங்களோட ஜாதகத்தை ஒரு வாரத்துக்கு அப்புறம் போய் அவங்க வீட்டிலேயே போய் அவங்க ஜாதகத்தை நேராக வாங்கி அதுக்கப்புறம் அது முழுசாக என்ன நடந்ததுங்கிறத ஆய்வு பண்ணி தான் நான் உங்களுக்கு இந்த லிஸ்ட்டே கொடுக்குறேன். இதை உறுதிப்படுத்துறதுக்கு இவங்க அம்மாவோட ஜாதகத்துலேயும் அந்த அமைப்பெல்லாம் இருந்தது. அதையும் பார்த்து தான் நான் வந்து ஒரு முடிவுக்கு முன்னாடி வந்து நான் அதை பற்றி சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்களுக்கு 5ஆம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் சேர்ந்துருந்தாங்க. அவங்க அந்த தசாபத்தியில் வரும்போது ஏற்கனவே ஒரு பையன் வந்து பிறந்த உடனே இறந்துட்டார். இப்போ மறுபடியும் அந்த மகாதசையை வந்திருந்தது. இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் அவங்களுக்கு வந்து இந்த சம்பவம் நடக்குங்கிறத ஏற்கனவே நான் வந்து உறுதிப்படுத்தியிருந்தேன். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா சனி ஆட்சியானா நீண்ட ஆயுள் அப்படி 8ல் சனி இருந்தால் நீண்ட ஆயுள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த ஜாதகத்தில் சனி ஆட்சியாக இருந்ததுனால இந்த 28 வயசு வரையும் இவர் இருந்தார், அவ்வளோதான். மற்றபடி லக்னம் லக்னாதிபதியே 8ஆம் இடம் 8ஆம் அதிபதியெல்லாம் நல்லா இருந்திருந்தாருன்னா இவர் கூடுதலாக ஒரு 30 60 90 வயசுக்குள்ள அப்படி வந்து ஆவரேஜாக போயிருந்திருக்கும். இவர் வந்து சனி மட்டும்தான் ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பில் இருந்ததுனால அவரோட சனியால் ஒரு 28 வயசு மட்டும்தான் அவரால் கொடுக்க முடிஞ்சுது. அந்த சனியோட வேலையை கம்பி கட்டுற வேலையை தான் அவர் பார்த்தாரு. அதனால் வந்து சனி வலுப்பட்டுட்டா நீண்ட ஆயுள் அப்படின்லாம் நம்ம வந்து பலன் எடுக்க முடியாது. அற்ப ஆயுள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னம் லக்னாதிபதி உங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு 8ஆம் இடம் 8ஆம் அதிபதியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஏதோ ஒரு கிரகம் மட்டும்தான் பலன் பெற்றிருக்கும். அதனால தான் அவங்க வந்து ஆவரேஜாக 30 வயசுக்குள்ளே இறக்குறாங்க. மூன்றும் வலுப்பெற்றால் மட்டும்தான் நம்ம 90 வயசை தாண்ட முடியும். நம்ம கலைஞர் ஐயா ஜாதகத்திலாம் பார்த்தீங்கன்னா சனி உச்சமாகி 4ஆம் இடத்துல வக்கரமாயிருப்பார். இதேமாரி ஜாதகத்தில் தான். ஆனால் அவங்களுக்கு லக்னாதிபதியும் உச்சமாகி குரு பார்த்துருக்கும், லக்னத்தையும் குரு பார்த்துருக்கும். அதனால அவங்க வந்து 90 வயசை தாண்டினாங்க அந்த மாதிரி அமைப்பில் உள்ள ஜாதகத்துக்கு. அதனால் சனி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் காரகன் மட்டும் நம்ம எடுக்க முடியாது. இன்னமும் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. நம்ம போக போக நம்ம வந்து இன்னும் அந்த அடுத்த தலைப்பில் இன்னொரு ஜாதக அமைப்பு இதில் நம்ம அற்ப ஆயுள் போன ஒரு ஜாதகமும் இருக்குது. இதையும் நான் வந்து கண்டிப்பாக பதிவிடுறேன். உங்களோட பொதுவான கருத்துக்களை என்னை வந்து கமெண்டில் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பதில் தர்றேன். வணக்கம், நன்றி.